எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Masala வடையில் நிறைய வெரைட்டிஸ் நம்ம ஸ்பெஷலாக செய்யலாம். இன்றைக்கி வந்து அதே மசாலா வடை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி காட்ட போகிறேன். இது வந்து கேரட் மசாலா வடை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
கேரட் மசாலா வடை செய்ய கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போது ஊறின கடலைப்பருப்புலேருந்து ஒரு கை பருப்பு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போது மசாலா வடைக்கு கடலைப்பருப்பு அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது நம்ம தண்ணியை சேர்த்து அரைக்க வேண்டாம். பருப்பு நல்லா ஊறி இருக்கிறதுனால அரைக்க தண்ணி தேவைப்படாது. பொரிக்க ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடாக்கிக்கலாம். இப்போ மாவு கூட சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். துருவன ரெண்டு கேரட், பொடுசாக நறுக்குன ஒரு வெங்காயம், பொடுசாக நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, நறுக்குன பூண்டு, நறுக்குன பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அது கூட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நம்ம அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் இப்போது உப்பு போட வேண்டாம். ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதும் கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஊறின கடலை பருப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது வடை மாவு தயாராக இருக்குது. ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து இன்னொரு கையில் தடவுங்க. இப்போ வடை மாவை கொஞ்சமாக எடுத்து உருட்டி இப்படி ரவுண்டாக அழகாக தட்டிக்கோங்க. இப்போ நான் செஞ்சுருக்கிற சைஸில் செஞ்சிங்கன்னா நல்லா சரியாக இருக்கும். கடாயில் எண்ணெய் சூடானதும் தட்டி வச்சுருக்கிற வடையை ஒன்று ஒன்றா மெதுவாக போடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை ஆனதும் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. சுவையான இந்த கேரட் வடையை தேங்காய் சட்னி கூட சூடாக பரிமாறுங்க.
ஸோ அருமையான கேரட் மசாலா வடை எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் வெறுமனே செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கேரட் சேர்த்து நீங்கள் இந்த வடையை செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.